அனைவருக்கும் வணக்கம். கோவையில் என்னுடைய சகோதரர் சசிகுமார் படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. அவருடைய ஆத்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல கடவுளை பிரார்த்திக்கிறேன். அதற்கு ஒரு நடுநிலைவாதி வாட்ஸ்அப்பில் பேசியிருக்காரு. நீ ஏன் இந்து இந்தியன்னு சொல்லி பண்ற, நானும் ஹிந்து, உன்னுடைய இயக்கத்தை பற்றி சொல்லு அப்படின்னாரு. ஏன் படுகொலை செய்யப்பட்டது ஒரு இந்து, அதுக்காக எங்களுடைய கண்டனத்தை நாங்கள் தெரிவிக்கிறோம். உன்னுடைய குடும்பத்தில் உன் தந்தையோ உன் சகோதரனோ உன் குடும்பத்தில் ஒருத்தன் செத்து இருந்தாலும் இந்த மாதிரி வாட்ஸ்அப்பில் பேசுவியா? எவனோ செத்துருக்கான், எவன் குடும்பமும் நடுரோட்டில் நிற்கிது, அதுக்காக தான் நீ இப்படி பேசுற. நாங்கள் அப்படி கிடையாது. இந்த பாரத நாட்டில் பிறந்த ஒவ்வொருத்தனும் என்னுடைய சகோதரர்களாக தான் நாங்கள் நினைக்கிறோம். நாங்கள் பிறந்தது, நாங்கள் கருவிலே உருவானது அந்த மாதிரி தான். விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் நடத்துறது ரொம்ப தப்பா? விநாயகர் சதுர்த்தி என்பது மக்களுடைய ஒற்றுமைக்காக நடத்தப்பட்டது. அதற்கு இந்த பாரத நாட்டில் ஒரு சுதந்திரம் கிடையாதுன்னா அப்புறம் எதுக்கே நாங்கள் அந்த நாட்டில் பிறந்து வளர்ந்துருக்கோம்? இதுதான் உங்களுடைய வழி என்றால் நாங்கள் எங்களுடைய வழியை ஆரம்பிச்சோன்னா உங்களுக்கு நடக்கிறதுக்கு கூட பாதை இருக்காது. நாங்கள் எச்சி துப்புனா நீங்களாம் மிதப்பீங்க. எங்களோட எதிரி கிறிஸ்தவர்கள் முஸ்லீம்கள் மட்டும் கிடையாது, இந்துக்களுமே எங்க எதிரி தான். இந்த பாரத நாட்டை யாரு தேச துரோகம் செய்ய நினைக்கிறாங்களோ, கூட்டி கொடுக்க நிற்கிறாங்களோ, இந்துக்களுக்கு இழிவா நினைக்கிறாங்களோ, கடவுள் இல்லைன்னு சொல்றாங்களோ, அவனும் எங்களுக்கு எதிரி தான். உலகத்துல கிறிஸ்து கிபி கிமு கிமுக்கு முன்னாடி கிறிஸ்தவ மதமே கிடையாது உலகத்துல. இந்தியாவில பிரிட்டிஷ்காரன் வரதுக்கு முன்னாடி கிறிஸ்தவ மதமே கிடையாது. நபிகள் நாயகத்துக்கு முன்னாடி உலகத்துல இஸ்லாமிய மதமே கிடையாது. முகலாயர்கள் வரதுக்கு முன்னாடி இந்தியாவில இஸ்லாமிய மதமே கிடையாது. இயற்கையிலே உருவான எங்களுடைய ஹிந்து மதத்தை யாராலையும் அழிக்க முடியாது. திரும்பவும் சொல்றோம், தொண்ணூத்தி ரெண்டுல ஒரு உளுத்து போன கட்டிடம் தகர்க்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி ரெண்டுல குஜராத்ல எங்களுடைய சகோதரர்கள் கொல்லப்பட்டதற்கு திரும்பவும் நாங்க அதை பதிலடி கொடுத்தோம். அதே மாதிரி நீங்க கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா தாங்க மாட்டீங்க. இது தேவையில்லை. கடவுள்கிட்ட நாங்க திரும்பவும் வேண்டுறோம், இந்த நாடு ஜனநாயக நாடாவே இருக்கணும். உலகின் குருவான என்னுடைய ஹிந்துஸ்தான் இப்படியே இதே அமைதி நிலையிலே இருக்கணும்னு நினைக்கிறோம். இதை மாத்தணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா நாங்களும் அதுக்கு தயார். ஜெய் ஸ்ரீராம்.